வணக்கம். பரிகாரங்கள் என்பது உண்மையா? ஒரு மனிதனோட வாழ்க்கையை பரிகாரங்கள் புரட்டி போடுமா என்று பல காலமாக விளக்கம் சொல்லியும் இன்னும் நிறைய பேருக்கு அது மனசில் ஆழமாக பதியலைங்கிற திரும்ப அதே சப்ஜெக்டுக்குள்ளே வரா மாதிரியே தான் இருக்குது சூழ்நிலை. நான் சொல்லியிருக்கேன், பரிகாரங்கிறது என்ன அப்படின்னா, மழை பெய்யும் போது குடை எடுத்துகிட்டு போகிறது பரிகாரம், குளிர் அடிக்கும் போது போத்திக்கிறது பரிகாரம், வெயில் அடிக்கும்போது கொஞ்சம் பரிகாரம் ஹையாக போகிறோம்னா ஏர் கண்டிஷன் வச்சுக்கலாம், இல்லை மரத்து நிழலில் இருந்துக்கலாம். இது வந்து பரிகாரம். இதுதான் ஆக்சுவலாக. இந்த கடலை சாப்பிடுவாங்க, வறுத்த வேர்க்கடலை சாப்பிடணும், வெல்லம் சாப்பிடணும்வாங்க. கேட்டால் சொல்லுவாங்க ஜீரணம் ஆகிறதுக்கு அப்படின்னு. அது கிடையாது. வறுத்த வேர்க்கடலையை சாப்பிட்டா அது பித்த வாயு, அதுக்கு கொஞ்சோண்டு வெல்லத்தை சாப்பிட்டா பித்த வாயு எடுத்துரும். அப்போ வேர்க்கடலைக்கு பரிகாரம், பித்த வாயுக்கு பரிகாரம் வந்து வெல்லம். இதுதான் ஆக்சுவலாக. இப்போ வந்து இன்னொன்று பாருங்கள், முருங்கைக்கீரை ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த முருங்கைக்கீரையை சமைச்சு சாப்பிட்டா கெடுதல். அப்போ எப்படி பச்சையாக சாப்பிட முடியும்? ஆனால் சமைக்கும் போது கொஞ்சோண்டு வெல்லம் கலந்துட்டிங்கன்னா அது கெடுதல் கிடையாது. ஏன் வெல்லம் கலக்கணும்னா அதுவும் பித்த வாயு. ஸோ அப்போ முருங்கைக்கீரையை சமைச்சு சாப்பிட்றதுக்கு பரிகாரம் வெல்லம். இதுதான் பரிகாரங்கிறது. என்ன அப்படின்னா, மழை பெய்யும் போது குடை கொண்டு போகிற மாதிரி, குளிர் அடிக்கும் போது போத்திக்கிற மாதிரி, வெயில் அடிக்கும் போது ஏர் கண்டிஷனர் இருக்க மாதிரி, இல்லை ஜூஸ் குடிக்கிற மாதிரி இப்படி வச்சுக்கலாம். ஸோ பரிகாரங்கிறது இதுதான். இப்போ முள் குத்தாமல் இருக்கிறதுக்கு ஒரு செருப்பு பரிகாரம், அசுத்தம் படாமல் காலில் இருக்கிறதுக்கு செருப்பு பரிகாரம், இந்த மாதிரி தான். ஸோ பரிகாரங்கிறது வந்து இதுதான். இதில் ஒரு சிலருக்கு ரொம்ப பிரமாதமாக வந்து ஏர் கண்டிஷன் வேலை செஞ்சு ரொம்ப நல்லா ஒரு நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலையை அனுபவிக்கலாம். ஒரு சிலர் கொஞ்சமாக இருக்கலாம். நீங்கள் பரிகாரங்களை வந்து கணவன் மனைவி சண்டையை ஒரு சிலருக்கு பத்து நாள் சண்டையை ரெண்டு நாளாக குறைச்சிடலாம், ஒரு சிலருக்கு மூணு நாளாக குறைக்கலாம், ஒரு சிலருக்கு நாலு நாளாக குறைக்கலாம். அவங்கவுங்க ஜாதக அமைப்பை பொறுத்து இருக்குது. பரிகாரங்கிறது அடிப்படையில் உண்மைதாங்க. இப்போ ரத்தினங்கள் போட்டுக்கிறீங்க, வேலை செய்யுமானா கண்டிப்பாக வேலை செய்யும். நிறைய பேர் ரத்தினங்களை பற்றி தெரியாதவங்க அதை குறை சொல்கிறாங்க, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா எப்படி மணிமந்திர ஔஷதம்னு வரும். ரத்தினங்கள் எவ்வளோ சதவீதம் வேலை செய்யும் அப்படின்னா இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் வேலை செய்யும். எந்த இடத்துல? எல்லா ஜாதகத்துக்கும் இல்லை. சில ஜாதகங்களுக்கு இப்போ துலா லக்னத்துக்கு சனி யோகக்காரகன், அந்த சனி பகவான் நீச்சமாயிட்டார். அப்போ நீங்கள் நீளத்தை கரெக்டான நீளத்தை கரெக்டான முறையில் சுத்திகரித்து அதை ஜபம் பண்ணிட்டு போடும்பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு மாற்றங்கள் வாழ்க்கையில் முப்பது சதவீதம் கேரண்டியாக கிடச்சிரும்.
நீங்கள் தொண்ணூறு நான் சொல்லலை, தொண்ணூறு பர்சன்ட் நூறு பர்சன்ட் தலைகீழ புரட்டி போட்டுருன்னு சொல்லலை. ஸோ ரத்தனங்கள் ஒரு வகையான பரிகாரம், மூலிகைகள் ஒரு வகையான பரிகாரம். நிறைய மூலிகைகள் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இப்போ நம்ம சொல்கிறோம்ல, உங்களுக்கு வந்து ம மருந்து மருந்துக்கு எப்படியே சாப்பிட்றோம், நோய்க்கு பரிகாரம் என்ன மருந்துக்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம துளசி வந்து சளிக்கு நல்லது, கற்பூரவள்ளி சளிக்கு நல்லது, தும்பைப்பூ ஜலதோஷத்துக்கு நல்லது, இந்த மாதிரி நிறையா சொல்கிறோம் இல்லையா? இது மாதிரி தான் இந்த மாதிரி பரிகாரங்களை மூலிகைகள் நிறையா இருக்குங்க. நம்ம ஹோமத்தில் போடுற மூலிகைகளுக்கு வலம்புரி, இடைமுறை, அம்மான் பச்சரிசி, அடங்கா பிடாரி, அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரயோக மந்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய மூலிகைகள் வந்து நில ஊமத்தை, பொண்ணு ஊமத்தை, அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கலாம் நிறைய. இந்த மூலிகைகளெல்லாம் பயன்படுத்தி பரிகாரங்கள் ஒரு முறை இருக்குது. அப்புறம் அஷ்டகர்ம சாஸ்திரத்தில் பார்த்திங்கன்னா சரகலை தெரிஞ்சவங்களுக்கு பஞ்சபட்ச சாஸ்திரம் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். பஞ்சபட்ச சாஸ்திரம் தெரிஞ்சவங்களுக்கு பெரும்பாலும் எந்திரங்கள் எப்படி அமைக்கணும்னு தெரியும். எந்திரங்கள் வேலை செய்யுமானா இன்றைக்கி தொண்ணூற்றி அஞ்சு பர்சன்ட் பர்சன்ட் எந்திரங்கள் கடையில் விற்கிது. பிரிண்டட் எந்திரம் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. கையில் எழுத தெரியறதில்ல, எழுத முடிகிறதில்ல. ஆனால் வெள்ளித்தகட்லேயோ செம்பு தகட்லேயோ கரெக்டாக முறைப்படி தெரிஞ்சவங்க, இப்போ நாங்கள் பஞ்சபட்ச சாஸ்திரத்தையும் சரகலையும் உபயோகப்படுத்துகிறோம். முறைப்படி என்ன பண்ணுவோம், எந்திரம் எழுதும்போது பஞ்சபட்ச சாஸ்திரப்படி அரசு காலத்தில் அந்த எந்திரத்தை சாப நிவர்த்திக்க மந்திரங்கள் இருக்கிறத சொல்லிட்டு முறையான மூலிகைகளையும் பயன்படுத்தி அந்த எந்திரத்தை எழுதணுன்னா நம்ம வந்து மோகனம், வசியம், உச்சாடனம், ஸ்தம்பனம், மாரணம்னு சொல்லிட்டு எட்டு வகையான அஷ்டகன்ம சாஸ்திரத்தில் பரிகாரங்கள் இருக்குது. சரி, அது எவ்வளோ சதவீதம் வேலை செய்யும் அப்படின்னா, யார் எழுதுகிறா, யாருக்காக எழுதுகிறா, எப்படி எழுதுகிறா, அது என்ன நோக்கம், இது எல்லாம் பண்ணி அந்த நோக்கத்தோடு செய்யும்பொழுது அது வேலை செய்யும். எவ்வளோ அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வேலை செய்யும். நீங்கள் கோயிலுக்கு ஒரு எந்திரம் எழுதும்போது கூட கோயிலுக்கு அப்புறம் எதுக்கு கீழே இந்த எந்திரம் வந்து பொய்யின்னா அப்புறம் சிலைக்கு கீழே ஏன் எந்திரம் வைக்கிறோம், ஏன் நவரத்னங்கள் வைக்கிறாங்க? ரத்னங்கள் வந்து தவறுன்னா ரத்னங்கள் ஏன் வந்து சிலைக்கு கீழே வைக்கிறாங்க? பஞ்சர நவ நவரத்னங்கள் வைக்கிறாங்கல்ல சிலைக்கு கீழே, சிலைக்கு கீழே எந்திரங்கள் வைக்கிறாங்கல்ல. அப்போது வந்து அந்த எந்திரங்கள் எழுதுறதுக்கு நேரம் ரொம்ப முக்கியங்க. அந்த பஞ்சபட்ச சாஸ்திரப்படி கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த எந்திரத்தை எழுதி கரெக்டான அந்த நவரத்தனங்களை வச்சுட்டு இன்னும் நிறையா ரத்தனங்கள் வைக்கலாம், மூலிகைகள் வைக்கலாம். வச்சுட்டு பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு காப்பர் கம்பியை அந்த சிலைக்கு கீழேருந்து கொண்டு போய் கலசத்தில் சேர்ப்பாங்க. இந்த கலசம் என்ன பண்ணுன்னா பிரபஞ்ச பேராற்றலில் உள்ள நல்ல விஷயங்களை மட்டும் அதுக்கு தானியங்கள் வச்சுருப்பாங்க. இந்த தானியங்களுக்கு ரெண்டு விதமான விசேஷங்கள் உண்டு. ஒன்று வந்து பிரபஞ்ச பேராற்றலை இழுத்து அங்குள்ள நல்ல சக்திகளை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து சுவாமி சிலைக்கு கீழே வந்து அந்த கதிர்வீச்சுக்கள் ஃபுல்லாக பரவி நீங்கள் கோயிலுக்கு போகும்போது உங்களோட ஆறா சக்கராசை கிளீன்ஸ் பண்ணுங்க. இந்த ஆறு சக்கரங்களையும் உங்கள் ஏழு விதமான உடல்கள் இருக்கும் உங்கள் மேலே, ஆஸ்ட்ரல் பாடின்லாம் சொல்லுவாங்க. சூக்கும உடல், சூக்கும சரீரம், காரண சரீரம் அப்படின்னு இருக்குது. அதுவும் ஒரு பெரிய சப்ஜெக்ட் அது. அதுபடி வந்து உங்கள் உடலையும் உங்கள் சக்கராசையும் சுத்தப்படுத்துறதுக்காக தான் அந்த எந்திரம் வந்து பிரதிஷ்டை செய்யப்படுகிறது. இந்த எந்திரங்கள் முறையாக எழுதுனா அது ஒரு பரிகாரம். அந்த பரிகாரம் வந்து நல்லாவே வேலை செய்யும். ஸ்தம்பனம் நிறுத்துதல், இப்போ வந்து தவறான காதல் திருமணத்தை நிறுத்துறது, அப்புறம் வந்து கெடுதல்களை நிறுத்துறது, தசாபுத்திகள் செய்யக்கூடிய கெடுதல்களை நிறுத்துறது, அப்புறம் வசியம், தொழிலுக்காக உள்ள வசியம்னா உடனே இன்னொரு பொண்ணை போய் வசியம் பண்ணி கூட்டின்னு வர்றதுன்னு தப்பாக எடுத்துக்கூடாது, அந்த மாதிரிலாம் எடுத்துக்கூடாது. வசியம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு வசியம் இருந்தால் தாங்க தொழிலில் ஜெயிக்கவே முடியும். அவர் சொல்கிறது ஒரு நாலு பேர் கேட்பாங்க, ஒர்க்கர்ஸ் கேட்பாங்க, பப்ளிக் கேட்பாங்க. சில விளம்பரங்கள் பாருங்கள், மூலாதாரத்தை போய் தொற்றுரும், அதனால் அந்த விளம்பரங்கள் ஜெயிச்சிரும் பார்த்திங்கன்னா. அதுக்கு பேர் வசியம்தான். அது கரெக்டான அந்த வசியங்கிறது வந்து இதில் அஷ்டகர்ம சாஸ்திரத்தில் இருக்குங்க. அந்த வசியத்துக்கும் லக்ஷ்மி கடாட்சத்துக்கும் உள்ள மூலிகை தான் நான் சொன்ன பொண்ணு உமத்தை, நில உமத்தை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். பேய் விரட்டி இருக்குது. பேய் மிரட்டி, பேயின்னொன்னே பேய் ஒன்று வருது, அது மிரட்டுறது இல்லைங்க. மனப்பேய் கூட பேய் தான். அந்த பேய் மிரட்டிங்கிற மூலிகை அவ்வளோ பயன் தரும், நோய்களுக்கும் பயன் தரும், பிரயோக மந்திரங்களுக்கும் பயன் பயன் தரும். இந்த மாதிரி நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அப்புறம் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்கிறதுனால அந்த பிரச்சனைகள் தீரும். நான் சொல்கிறது எல்லாமே யாரையும் புரட்டி போட்டு தலைகீழ மாய மந்திர ஜால இதெல்லாம் கிடையாது. அறுபது மார்க் வாங்குகிற குழந்தைய எண்பதோ தொண்ணூறோ வாங்க வைக்கணும், அவ்வளோதான். நூற்றி பத்தா வாங்க வைக்க முடியும் இல்லையா? முடியாது இல்லையா? கண்டிப்பாக. அது அது மாதிரி தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது. இருக்கிறத இம்ப்ரூவ் பண்ணுறது தான். இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நல்ல விஷயங்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் கெட்ட விஷயங்களை குறைச்சிக்கிறதுக்கும் பரிகாரங்கள் உபயோகப்படும். வாழ்க்கையை வந்து புரட்டி போடுற மாதிரி உன் தலையெழுத்தே நான் மாற்றிடுறேன் அப்படின்னு சொல்கிறது முழுக்க முழுக்க வியாபாரம் தான். அது அது வந்து முறையான விஷயங்கள் கிடையாது. இது வந்து நிறையா பேருக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் வந்து பரிகாரங்கள் செஞ்சு தான் ஆகணுமா அப்படின்னா, நீங்கள் மனசை அழகாக வச்சுக்க தெரிஞ்சால், சந்தோஷமாக வச்சுக்க தெரிஞ்சால், மகிழ்ச்சியாக வச்சுக்க தெரிஞ்சால், துக்கத்தை பற்றி கவலைப்படாமல் எதையுமே சட்டை பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. இயற்கையே உங்களுக்கு பிரபஞ்ச பேராற்றலை அள்ளி வழங்கி உங்களை மிக அற்புதமான உங்கள் வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும். அது யாரால் முடிஞ்சுது அப்படின்னா, எந்த பொருள் மேலேயும் பற்று வைக்காமல் என்னது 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 எனக்கு எனக்கு இன்னும் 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 அப்படிங்காமல் இருக்கவங்களுக்கு அது இயற்கையாகவே அமைஞ்சுது. அது மற்றவங்களுக்கு அது இயற்கையாக அமையாதனால தான் நம்ம வந்து போராடுறோம். ஆலயங்களுக்கு போகிறதும் உங்கள் சக்கராஸ், உங்களுடைய ஆறாவை கிளென்ஸ் பண்ணுறது தான். ஸோ பரிகாரங்கள் நல்லாவே பலிதம் தரக்கூடியது. ஆனால் நம்ம எதிர்பார்க்கிறதோட அளவுகள் கரெக்டான அளவுகளாக இருக்கணும். மனம் சார்ந்த விஷயந்தான் இது. அதனால் அதை பயன்படுத்துங்கள். அன்னையின் பேரருளால் உங்களுடைய இல்லத்திலும் உங்கள் மனதிலும் இந்த பிரபஞ்ச பேராற்றலும் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.